ஓகே, இப்போ நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம ஊட்டியோட ஃபுல் வியூஸ் என்ன அப்படின்னா, இந்த டைமென்ஷன், இந்த டைரெக்ஷன் தெரியுது இல்லைங்களா, இதுதான் நமக்கு ஊட்டியோட ஃபுல் வியூ. இந்த பக்கம் கீழே ஃபுல்லாக இந்த பார்டருக்கு கீழே எல்லாமே வந்து கோயம்புத்தூர் வரும். இந்த பக்கம் இந்த இந்த டேம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ப இந்த தண்ணி தெரிகிற இடம் வந்து பவானிசாகர் டேமு. இதுக்கு கீழே ஃபுல்லாக வந்து ஈரோடு வரும். அதுக்கு மேலே பார்டர் போயிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் கேரளா வரும். ஓகே, இப்போ நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து நமக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா குன்னூர் போய் ஊட்டி போகிறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோத்தகிரி வழியாக ஊட்டி போகிறது. மேக்ஸிமம் எல்லா வெஹிக்கிளுமே மேட்டுப்பாளையத்துலேருந்து மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒன் வே மாதிரி மேலே ஏறும்போது குன்னூர் வழியாகவும், கீழே இறங்கும்போது கோத்தகிரி வழியாகவும் கீழே இறங்கும். இதில் ரிஸ்க்கான ரோடு எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா கோத்தகிரி ரோடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, Mettupalayam road sorry Mettupalayam to Coonoor ரோட்டில் நிறைய ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப மேடாக இருக்கனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க்கு கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுற மாதிரி இருக்கும். இதே கோத்தகிரி ரோட்டில் வந்து ஹேர்பின் பெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். லாங் லாங்காக இருக்க மாதிரி இருக்கும். ப்ளஸ் ரோடு வந்து ரொம்ப பெண்டு பெண்டாக பெண்டு பெண்டாக இருக்கனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர்பின் பெண்ட்ஸு வந்து கம்மி. அதனால் உங்களுக்கு வண்டி ரொம்ப ஸ்பீடாக வரனால உங்களுக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அங்கேருந்து நீங்கள் பிரேக் பிரேக் அப்ளை பண்ணிகிட்டே ரொம்ப டவுனாகவே வந்துட்டுருக்கும் ரோடு. ஆனால் இந்த ரோடு அப்படி கிடையாது. ஆனால் ரொம்ப ஆபத்துன்னு சொல்ல முடியாது. நிறையா ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த ரோடு ஓகேவான ரோடு தான். நிறைய வியூஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோத்தகிரி ரோட்டில். இந்த ஃபோட்டோஸ்லாம் இதில் வருது பாருங்கள். கோத்தகிரி ரோடு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிட்டன் வரையில் மேக்ஸிமம் எல்லாமே கோத்தகிரி வழியாக தான் இறங்குவாங்க. அதே பார்த்திங்கன்னா குன்னூர் வந்து மேலே ஏறுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோத்தகிரியிலிருந்து கொடநாடு வியூஸ் பார்க்கலாம். கோத்தகிரியிலிருந்து இந்த வழியாக நம்ம வந்து கொடநாடு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த வியூ பாயிண்டில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம வியூ பாயிண்ட்டு. ரொம்ப அழகான ஊட்டியிலே ரொம்ப எனக்கு பிடிச்ச பாயிண்ட்டு இந்த கொடநாடு வியூ பாயிண்ட். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்டு பவானிசாகர் டேமுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு ஆறு ரிவர் ஒன்று இருக்குது. அந்த இடத்த நம்ம அந்த அதை பார்க்க முடியும். அங்கேருந்து நம்ம பவானிசாகர் டேம் வரைக்குமே நமக்கு விசிபிள் தெரியும், வாய்ப்பு இருக்குது. மிஸ்ட் இருந்தால் தெரியாது, இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம பார்க்க முடியும். ஓகே, இது கொடநாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம முக்கியமாக அந்த ரொம்ப ஆபத்துன்னு சொல்லக்கூடிய அந்த கல்லட்டி ரோடை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இப்போது இது கோத்தகிரி, இது குன்னூர், இது ஊட்டி. இந்த இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டபெட்டா வியூ பாயிண்ட்டு. அதாவது ரொம்ப மேற்கு தொடர்ச்சி மலையில் ரொம்ப உயரம்னு சொல்லக்கூடிய தொட்டபெட்டா வியூ பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல வரும். இது நம்ம ஊட்டியிலேருந்து திரும்ப கோத்தகிரி ரோடு வழியாக போகையில் ரைட் சைடு ஒரு ஒரு மேலே ரைட் சைடில் கட் பண்ணோம் அப்படின்னா கோத்தகிரி ரோட்டில் இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள். அடுத்து ஊட்டியிலேருந்து போனீங்க, இந்த கல்லட்டி ரோடு அப்படிங்கிற ரொம்ப ஆபத்தான சொல்லக்கூடிய அந்த கல்லட்டி மசினகுடி ரோடு அப்படிங்கிறத சொல்கிறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக நீங்கள் ஊட்டியிலேருந்து கூடலூர் ரோட்டில் போனீங்க அப்படின்னா ooty to gudalur போகிற வழி இந்த இடத்துக்கு தலைக்குந்தா போலீஸ் செக் போஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதில் போனீங்க நீங்கள் அப்படின்னா கூடலூர் போகிறது. இதில் போனீங்க அப்படின்னா மைசூர் ரோடு, அதாவது மசினகுடி வழியாக போகுது. மசினகுடி முதுமலை ஃபாரஸ்ட் போய் அந்த பக்கம் கர்நாடகா பார்டருக்குள்ளே உள்ளே போகிறது. இது மைசூர் ரோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால இந்த ரோடு ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது கல்கட்டி. இப்போ நாம் பார்க்குற இந்த டார்க் டார்க்காக தெரிகிற இடம் எல்லாமே வந்து ஹில்ஸு. இந்த பிளேஸ் வந்து ஊட்டி. இங்கே டார்க் டார்க்காக தெரிகிற இடம் எல்லாமே வந்து ஹில்ஸ் ஹில்ஸ் ஏரியா. இப்போது இந்த கல்லட்டி ரோடு பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு மசினகுடி வரைக்கும் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு அந்த ம மசினகுடி கல்கட்டி ரோடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. மசினகுடிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. இப்போது இந்த இடத்துல இருந்து நமக்கு இந்த ரோடெலாம் வருது பார்த்தீங்களா? இங்கிருந்து இந்த கல்கட்டி ரோடு, கல்லட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ரோடில் வந்து ஹேர்பின் பென்ஸு ரொம்ப டீப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட இதிலிருந்து நமக்கு இது வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் இறக்கமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடெண்ட்டு. இவ்வளோ தூரம் ஃபுல்லாகவே நமக்கு இதான் மசினகுடி. மசினகுடி இந்த ரவுண்ட் பார்த்திங்கன்னா தான் மசினகுடி. இந்த ரோடு தான் நமக்கு ooty road, Mysore to ooty ரோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதில் தான் நமக்கு இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட். இங்கே இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். இங்கே தான் வனவிலங்குகள் அதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இது முதுமலை. இங்கே தான் முதுமலை, முதுமலை ஃபாரஸ்ட்டு.
இதுதான் அந்த மசினகுடி ரோடு. இப்போ ஊட்டி ஊட்டியிலிருந்து ஊட்டியிலிருந்து கூடலூர் போகிற வழியில் மசினகுடி கல்லட்டி ரோடு வந்து கட் ஆகும். நம்ம இதில் எப்படி போவோம், கூடலூர்லேருந்து நம்ம வர முடியும். இந்த வழியாக த தேரப்பள்ளி, முதுமலை டைகர் ரிசர்வ், தெப்பக்காடு, இந்த வழியாக நம்ம மசினகுடி போக முடியும். இங்கேருந்து நம்ம கர்நாடகாவுக்கு இந்த தெப்பக்காடு அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து நம்ம கர்நாடகா போகிற மைசூர் போகிற வழி இது. இங்கே தான் மசினகுடி அப்படிங்கிற பிளேஸ். இப்போ இந்த மசினகுடி, இந்த கல்லட்டி, இந்த ரோடு தான் ரொம்ப ஆபத்தான ரோடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா இந்த மலைக்கு இங்கே வந்து ஃபுல்லாக இறக்கமே தான். இது ஃபாரஸ்ட்டு. ஊட்டி மாதிரி நிறைய பென்ஸ் அதிகமாக இல்லை அப்படின்னாலும் ரொம்ப நேராக கீழே டவுனாக இருக்கனால தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிற ரோடு. இதுதான் உங்களுக்கு அந்த ஃபுல் வியூ. இதுக்கப்புறம் நீங்கள் கல்வெட்டில் இதில் போனீங்கன்னா பைகாரா டேம் வழியாக நடுவட்டம், அடுத்து கூடலூர், அடுத்து தெர்வஷேலா தெர்வஷோலா, அடுத்து பட்டவயல், இந்த வழியாக நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா இது பார்ட்ரு. இந்த வழியாக நீங்கள் கேரளாக்குள்ளே போகலாம். இன்னொரு வழி என்ன, கூடலூர், தேவாலா, பந்தலூர், இதுதான் மெயின் ரோடாக இருக்கும். பந்தலூர், பந்தலூர்லேருந்து நீங்கள் உள்ள அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கர்நாடகா வரும். சாரி கேரளா, சேரம்பாடி, சேரம்பாடி பார்ட்ரு வரும். சேரம்பாடியிலேருந்து வடுவஞ்சால், வடுவஞ்சால்ங்கிறது கேரளாக்குள்ளே வந்துடும். இதில் இருந்து போனீங்க அப்படின்னா நீங்கள் மேப்பாடி, மேப்பாடிங்கிறது டிஸ்ட்ரிக்கு, அடுத்து கல்பட்டா அந்த அந்த ஏரா வரும். இதுதான் நம்ம full and full view point. Okay, thank you.